எடிட்டர் மோகனின் மூத்த மகன் mohanraja இயக்குனராக வலம் வருகிறார். இளைய மகன் jayamravi ஹீரோவாக பல வெற்றி படங்களை கொடுத்து அசத்தி வருகிறார். ஜெனிலியாவுடன் jayamravi நடிக்கும் போது கூட இந்த ஜோடி நல்லா இருக்குதுன்னு தான் பலரும் சொன்னார்களே தவிர எந்த ஒரு கிசுகிசுவும் வரவில்லை. ஆனால் தற்பொழுது திடீரென மனைவி aarthi தனது இரு மகன்களையும் jayamravi பிரிந்து விட்டது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. kenisha Francis எனும் பாடகியுடன் தான் jayamravi Goa, Bangalore என கடந்த சில மாதங்களாக சுற்றி வருவதா அதிர்ச்சி அளிக்கும் விதமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பத்திரிகையாளர் அந்தணன் உள்ளிட்ட பலரும் ஜெயம் ரவிக்கும் பாடகிக்கும் இடையான தொடர்புதான் அவர் aarthi பிரிய காரணம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இயக்குனர் ராஜேஷ் எம் இயக்கத்தில் jayamravi Priyanka மோகன் நடித்துள்ள பிரதர் திரைப்படம் வரும் தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியாகிறது. சிவகார்த்திகேயனின் அமரன் மற்றும் கவினின் bloddy beggar உள்ளிட்ட படங்களும் ஜெயம் ரவியின் பிரதர் படமும் மோதுகிறது. இந்த நிலையில அதன் audio launch மற்றும் ட்ரீசர் வெளியீட்டு விழா செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நாளை நடைபெறுகிறது. நடிகர் ஜெயம் ரவியை சுற்றி வலம் வரும் சர்ச்சைகளுக்கு இதுவரை மௌனம் காத்து வரும் jayamravi இசை வெளியீட்டு விழாவில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க ரெடியாகிவிட்டதாக நெருங்கிய வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. பிரதர் படத்தை தொடர்ந்து ஜூனி, தனி ஒருவன் டூ உள்ளிட்ட படங்களில் jayamravi நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறவுள்ள வேட்டையின் இசை வெளியீட்டு விழாவை விட ஜெயம் ரவியின் பிரதர் audio launch மீதுதான் தற்பொழுது கோடம்பாக்கத்தின் கவனம் திரும்பியிருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.